வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bajaj Finance. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க அவைட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 977 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 879ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி இது அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance 3.7 இருக்கு, பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.08ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டா இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 21.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 20.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 1100 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன், எக்ஸாக்டா சொல்லலை, ஒரு தோராயிரமா, இங்க 4 இங்க 6 அப்படின்னு பார்த்துட்டு சொல்றேன். இப்போ இபிஎஸ் பார்க்கும்போது 7.6ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.4 கூட. இபிஎஸோட டிடிஎம் 28.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்ம போன தடவை இவன் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறான், அதனால அவனுக்கு இபிஎஸ் வந்து கால்குலேட் ஆகுறது 26ன்னு கால்குலேட் ஆகும். ஸோ 2 ரூபா கூட தான் இருக்கிறான், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனும் வந்து கண்டினியூஸாக கிட்டத்தட்ட ஒரு 10-12 குவார்டராக வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை 14 குவார்டராகவே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு வரான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே பெர்ஃபார்மன்சஸ் இவனுக்கு சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கூட எடுத்துட்டு போகலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.11% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.39% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 155, fair price 313, current price 881, fair price current ப்ரைஸோட ratio 2.81 இருக்கு. இவன் இதெல்லாம் தாண்டி தான் போயிட்டு கூட போயிட்டு தான் கீழே கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கிறான். இப்போதான் இவன் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். இது ஒரு ரீசன் நம்ம பார்க்குறோம். Plus expensive valuation. So இப்போ அடுத்த குவார்ட்டரோடைய பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா கூட கொஞ்சம் பெரிய லெவலில் அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்ட்டாக ஏபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ் பண்ணுவோம். கரண்ட் ஏபிஎஸோட டிடிஎம் 28, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 7ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் ஏபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 6.4ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து 0.6 கூட இருக்கு. 0.6 கூட இருக்குன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10%, குத்து மதிப்பாக பார்த்தா கூட 10% கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அப்படின்னு சொல்றது, பிரேக் பண்ணுவானாங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால சப்போஸ் வந்து அவன் இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டாங்கன்னு சுற்றிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே குவார்டர் வரைக்கும் வந்துட்டு எகைன் திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். எப்படி கொடுக்க போறாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் அதை சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 446லேருந்து 629. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் ஒரு 200 ரூபா போயிட்டு இருக்கிறான். நம்ம ஃபேர் ப்ரைஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2.5 அப்படின்னு எடுத்தோம்னா 783 வருது. அதே மாதிரி 1.5ன்னு பார்த்தோம்னா 469 வருது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கே அட்ஜஸ்ட் ஆக போகிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது பிபியோட ஜோன் ஃபுல்லாக எடுத்திருக்கிறோம். அப்புறம் R1 அப்புறம் R2 level வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குன்னு பார்ப்போம். பிபியோட பாட்டம் 496லேருந்து 503, பிபி 596லேருந்து 604, பிபியோட டாப் 709லேருந்து 718, R1 835லேருந்து 845, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 975லேருந்து 986, R2 1131லேருந்து 1142. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம்.
மார்ச் மாதத்துக்கு R1ல அவன் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கிறான். சப்போர்ட் எடுத்துட்டு அங்கேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் தான் க்ரோத் ஆகிருக்கிறான். R1ல இருந்து சப்போர்ட் எடுத்துட்டு R1 R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகிருக்கிறான். திருப்பி இப்போ R1 நோக்கி கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இந்த டயத்தில் நம்ம வந்து ஒரு கவனிக்கக்கூடியது, நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறதுனால எங்கே ப்ரீவியஸ் லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போவும் அதே சந்தேகம் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனிக்கக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஒன்று, ரெண்டாவது இப்போதான் இவன் போனஸ் கொடுத்துருக்குறான். இப்போ போனஸ் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் எந்த அளவுக்கு கரெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் கொஞ்சம் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாக்க, இது R1 break பண்ணி பிரேக் பாயிண்ட் வரைக்குமோ இல்லை பிரேக் பாயிண்டோடைய ஜோனோட பாட்டம் வரைக்குமோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால இதை க்ளீனாக வாட்ச் பண்ணிட்டு அது வந்து எந்த அளவுக்கு இதில் கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு இடையில நம்ம வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபேர் ப்ரைஸ் டு ப்ரைஸோட ரேஷியோ 2.5 வந்து 783ன்னு வருது. இப்போ இந்த இடத்துல இதுவுமே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இந்த இடமுமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ ட்ரேடர்ஸ் வந்து அந்த போனஸ் ஷேர் கொடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க அது கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ தூரத்துக்கு வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். தென் சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டும் அடுத்த மூமெண்ட்டு வரும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.